அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இந்தியாவில் ஐபோன் உற்பத்தி ஃபாக்ஸ்கான் நிறுவனத்திற்கு சொந்தமான தொழிற்சாலைகளிலும் டாடா எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் பெகட்ரான் நிறுவனத்திலும் நடக்கிறது. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் மட்டுமே இந்த ஆண்டுக்குள் இந்தியாவில் ஐபோன் உற்பத்திகளை இரட்டிப்பாக்க முடிவு செய்து அதன் எண்ணிக்கையை உயர்த்த திட்டமிட்டுள்ளது. இந்தியாவின் பெரிய ஐபோன் உற்பத்தி தொழிற்சாலைகளில் ஒன்று தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ஃபாக்ஸ்கான் இந்தியா பிரைவேட் லிமிடெட் ஆகும். ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள இந்த ஆலையில் நாற்பதாயிரம் க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இருந்தாலும் ஐபோன் உற்பத்தியில் எண்ணிக்கையில் சீனாவே முன்னிலையில் உள்ளது. கிட்டத்தட்ட எண்பது சதவீத ஐபோன்கள் அங்கு தான் தயாரிக்கப்படுகின்றன. ஐபோன் உற்பத்திகளை அமெரிக்காவிற்கு முற்றிலும் மாற்றினால் இந்தியாவின் ஆப்பிள் விநியோக சங்கிலி பாதிக்கப்படும், மேலும் தமிழ்நாட்டின் ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரம் பாதிப்படையும் என்று தமிழ்நாடு தொழில் துறையை சார்ந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். பொருளாதார நிபுணர்களின் கூற்றுப்படி, ஐபோன் உற்பத்தி இடமாற்றம் செய்தால் அதிக தொழிலாளர் செலவு ஏற்படும். இதனால் செல்போனுக்கான லாபத்தை பெரிய அளவில் குறைக்கும். நிச்சயம் செல்போனுக்கான விலை உயர்வு என்பது கட்டாயமாகும். அதுமட்டுமில்லாமல் அமெரிக்காவிற்கு உற்பத்தியை மாற்றுவதால் வணிக ரீதியாக ஆப்பிள் நிறுவனம் பல சவால்களை சந்திக்க கூடும். இந்தியாவில் இருக்கும் உற்பத்தி நிறுவனங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்த கூடும் என்று கூறியுள்ளனர். ஆப்பிள் நிறுவனம் தனது ஐபோன் உற்பத்தியை இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு மாற்ற முடிவு செய்தால், அந்த நிறுவனம் பல சவால்களை சந்திக்க நேரிடும் என்று Global Trade Research Initiative G T R I நிறுவனர் அஜய் ஸ்ரீவஸ்தவா தெரிவித்துள்ளார். ஸ்ரீவஸ்தவா கூறியதாவது, அமெரிக்காவில் சுமார் ஆயிரம் அமெரிக்க டாலர்களுக்கு விற்கப்படும் ஒவ்வொரு ஐபோனுக்கும் இந்தியாவின் பங்கு முப்பது அமெரிக்க டாலர்களுக்கும் குறைவாகவே உள்ளது. இருந்தாலும் வர்த்தக தரவுகளில் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி மதிப்பு அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையை அதிகரிக்கிறது. ஐபோன்களை அசெம்பிள் செய்வதன் மூலம் இந்தியாவின் லாபம் குறைவாகவே உள்ளது என்பதை அறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படும் ஒவ்வொரு ஐபோனுக்கும் நாடு சுமார் யூஎஸ்டி முப்பது சம்பாதிக்கிறது. ஆனால் இந்த தொகையில் பெரும்பகுதி அரசாங்கத்தின் உற்பத்தி இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை பிஎல்ஐ திட்டத்தின் மூலம் ஆப்பிளுக்கு திருப்பி அனுப்பப்படுகிறது என்று கூறியிருக்கிறார். அட் ஒன்று ரம்பின் கருத்துக்கு பதிலளித்த மராத்தா வர்த்தகம், தொழில்கள் மற்றும் வேளாண்மை சபையின் எம்சிசிஐ இயக்குனர் ஜெனரல் பிரசாந்த் கிர்பேன் கூறியதாவது. இந்தியா, சீனா, வியட்நாம் ஆகிய நாடுகளை தவிர்த்து அமெரிக்காவில் ஐபோன்களை தயாரிக்க முடிவு செய்தால் அதன் விலை மூவாயிரம் டாலர்களாக அதிகரிக்கும். இது இந்தியாவில் தயாரிக்கும் செலவுடன் ஒப்பிடும்போது மூன்று மடங்கு அதிகம். அப்படி தயாரிக்கும் ஐபோனை மூவாயிரம் டாலர்களை கொடுத்து அமெரிக்க நுகர்வோர்கள் வாங்க தயாராக இருப்பார்களா என்பதை ஆப்பிள் நிறுவனமும் அமெரிக்க நிர்வாகமும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆப்பிளின் உற்பத்தியில் எண்பது சதவீதம் சீனாவில் நடக்கிறது. இதனால் அங்கு ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுகின்றன. ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் இந்தியாவில் உற்பத்தி செய்வதற்கான திட்டங்களை அறிவித்தபோது, விநியோகச் சங்கிலியை பன்முகப்படுத்த சில உற்பத்தி மையங்களை சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு மாற்ற வேண்டிய நிலை இருந்தது.
எனவே வேலைவாய்ப்பு, உற்பத்தி சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்தன. அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு இடம்பெயரவில்லை என்று கூறியிருந்தார். ஆப்பிள் நிறுவனத்தால் அமெரிக்காவில் லாபகரமான உற்பத்தியை தொடர முடியாது என்று நிபுணர்கள் கூறி வரும் நிலையில், இந்தியாவில் இருந்து அமெரிக்காவிற்கு முற்றிலும் ஆப்பிள் நிறுவனம் தனது உற்பத்தியை மாற்றுமா என்பது பலரின் கேள்விகளாக உள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.